நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடியோட பேர் முசாண்டா பிளான்ட்டுங்க. ஒரு குட்டி செடியை 50 ரூபாய் கொடுத்து நர்சரியில் வாங்கிட்டு வந்து 3 மாதம் அதனுடைய வளர்ச்சியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முசாண்டா செடிகள் ஒரு ஆர்னமெண்ட் பிளான்ட், அழகுக்காக வீட்டில் வளர்க்குவாங்க. இதில் எல்லோ, ரெட், பிங்க், ஒயிட் அந்த மாதிரி நிறைய கலர்கள் இருக்குங்க. இது ஒரு மினியேச்சர் வெரைட்டியை சேர்ந்தது. இது ஒரு டிராஃப்ட் பிளான்ட் வெரைட்டிங்க. இது ஒரு குறும் மரம் மாதிரி வளருங்க. தொட்டியிலும் வச்சு ரொம்ப அழகாக வளர்க்கலாம். இதனுடைய பூக்கள் ரொம்ப அழகாக கோல்டன் ஸ்டார் மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி பூக்களுக்கு பக்கத்தில் சைடில் நல்ல பெரிய பெரிய இலைகள் மாதிரி இதழ்கள் வரும். இதை வந்து செப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வெயில் படுற இடத்துல இந்த செடியை வைக்கணும். மினிமம் 5லேருந்து 6 ஹவர்னால் இதுக்கு நல்ல வெயில் தேவைப்படும். அப்போ தான் பூக்கள் அதிகமாக வளரும். அடிக்கடி நம்ம க்ரூம் பண்ணி விட்டோம்னா பக்கா கிளைகள் நிறைய வளர்ந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு அதிகமாக பூக்கள் வளரும். உரம் அதிகமாக எதுவுமே தேவைப்படாதுங்க. கிச்சன் கம்போஸ்ட், மாட்டு சாண உரம் இருந்தாலே நல்லா பூக்களை தருங்க. நிலத்தில் வைக்கும்போது நல்லா அழகாக குறும் மரம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.